அமைச்சர் செந்தில் பாலாஜி அமைச்சராக பதவியேற்ற பிறகு பெறப்பட்ட மனுக்கள் மாநகராட்சி குப்பை கிடங்கில் வீசப்பட்டதாக முன்னாள் அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கர் குற்றம் சாட்டியுள்ளார். எம்ஜிஆரின் நூற்றி எட்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு அதிமுக சார்பில் கரூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட வேலுசாமிபுரத்தில் நடைபெற்றது. மாவட்ட அவைத் தலைவர் திருவிகா தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் முன்னாள் அமைச்சரும் அதிமுக மாவட்ட செயலாளருமான எம் ஆர் விஜயபாஸ்கர் கலந்து கொண்டு உரையாற்றினார். அப்போது தொண்டர்கள் கொண்டு வந்து கொடுத்த கொரியர் பண்டல் ஒன்றை காண்பித்த அவர், கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு செந்தில் பாலாஜி அமைச்சராக பதவியேற்றவுடன் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பகுதிகளில் பொதுமக்களிடம் இருந்து கோரிக்கை மனுக்கள் பெறப்பட்டதாகவும் அந்த மனுக்கள் கோதூர் குப்பை கிடங்கில் கிடந்ததாகவும் குற்றம் சாட்டினார். மேலும் அந்த கொரியர் பண்டலில் இருந்த மனுக்களை ஒவ்வொன்றாக எடுத்து காண்பித்த விஜயபாஸ்கர் தையல் எந்திரம், முதியோர் உதவித்தொகை கேட்டு புகைப்படத்துடன் கூடிய மனுக்களை செல்போன் எண்ணுடன் வாசித்தார். இதனால் கூட்டத்தில் பரபரப்பு ஏற்பட்டது.
இதுதான் திராவிட மாடல் அரசு. ஏன்னா ஸ்டாலின் வந்து என்ன கிராம சபை கூட்டம் நடத்தினார், அதுல ஒரு பொட்டி வச்சார். பொட்டி வச்சு மனு வாங்கினார். அந்த மனு வாங்கிட்டு அவர் என்ன சொன்னார்னா, நாங்க பூட்டு போட்டு சீல் வச்சு எடுத்துட்டு போவேன், கொண்டு போய் நூறு நாள்ல அதுக்கு தீர்வு காணுவோம்னார். இன்னும் பொட்டி நீக்கவே இல்லை. அதுக்கப்புறம் இங்க மந்திரி வாங்கினார். வாங்கி இது எங்க உள்ளே போட்டு வைக்கிறது இல்ல, குப்பைக்காட்டுல போட்டு கொண்டாந்து ஏடிஎம் கார்டா, அது போட்டோக்கு பதிலா ஏடிஎம் கார்டு கொண்டாந்து கொடுத்துட்டாங்களாட்டுறது தெரியும். பணம் பேங்க் வரும்னு நினைச்சாங்களாட்டுறது. பாவம் ஏடிஎம் கார்டை கொடுத்தா பேங்க்ல இருக்க பணத்தை எடுத்து சுருட்டிடுவானு தெரியலையா. அதனால இதுதான் இன்றைய திமுக அரசினுடைய நிலை. பொட்டி தலையில வச்சு நிக்கிறார் பார். இதனால இதெல்லாம் நீங்க சிந்தித்து பார்க்க வேண்டும். எந்த அரசு அம்மா மக்களுக்கான அரசு, எந்த அரசு ஏழை எளிய மக்களுக்கான அரசு, எந்த முதலமைச்சர் நல்ல திட்டங்களை கொடுத்த முதலமைச்சர் என்பதை நீங்கள்.